தன் நிலை மறந்து பிறர் நிலை கண்டு விமர்சித்து புன்னகைக்கும் அற்ப உயிரினம்தான் மனிதன். தவறை தனிமையில் தட்டிக் கேளுங்கள், தலையில் கொட்டிக்கூட கேளுங்கள், ஆனால் பிறர் முன் சுட்டிக் காட்டாதீர்கள். துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாய் வரலாறுண்டு, ஆனால் துரோகித்தவர் ஒருவர் கூட நல்லா வாழ்ந்ததாய் எந்த சரித்திரமும் இல்லை. எல்லா வகை முகமூடிகளையும் அணியத் தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுகின்றனர். ஆண்களுடைய வாழ்விலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறது, ஆனால் பெண்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறது. இரண்டிற்கும் வித்தியாசம் புரிந்தால் நலமே. பாசம் வைப்பது தவறில்லை, ஆனால் பாசத்தின் அருமை தெரியாதவர்கள் மீது பாசம் வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. தன் நிலை மறந்து பிறர் நிலை கண்டு விமர்சித்து புன்னகைக்கும் அற்ப உயிரினம்தான் மனிதன். கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இடையில் ஊசலாடிக் கொண்டிருக்கும் மனசு ஏனோ நிகழ்காலத்தை நினைவில் கொள்ள மறுக்கிறது. தனிமையில் இருப்பதாக நினைத்து ஒருபோதும் உங்கள் தரத்தை குறைக்க வேண்டாம். தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பது நல்லது. கேட்டுப் பெற்றுக்கொண்ட அன்பில் துளியும் அக்கறை இருக்காது. நம்மில் பலர் வாழும்போதே இறந்து விடுகின்றோம். புதைக்கத்தான் சில ஆண்டுகள் ஆகின்றது. ஒருவர் மீது நாம் வைக்கும் அன்பும் நம்பிக்கையும் அக்கறையும் விரைவில் அசிங்கத்தையும் அவமானத்தையும் நமக்கு திருப்பி தந்துவிடும்.